வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இன்று விடுதலை சிறுத்தை கட்சியின் கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் மதியழகன் அறிவுக்கரசு தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்வில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் ஆகத்து பதினேழு அகவை தின நாளை கொண்டாடும் விதமாகவும் செப்டம்பர் பதினேழு கள்ளக்குறிச்சியில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கிணங்க மது மற்றும் போதை பொருள் ஒழிக்கும் விதமாக மாபெரும் மாநாடு நடைபெறவிருக்கும் நிலையில் அது சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக முதன்மை செயலாளர் பாவரசு அவர்களும் மாணவர் முற்போக்கு கழக மாநில செயலாளர் தோழர் நெப்போலியன் அவர்களும் கலந்து கொண்டு தலைவரின் பிறந்த நாளையும் மாநாட்டையும் எவ்வாறு சிறப்பிக்க வேண்டும் என்ற வழிமுறைகளையும் ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் பதிவு செய்தார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெறவிருக்கும் மாநாட்டிற்கு இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்களை கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகிகள் அழைத்து வர வேண்டும் என்றும் பதிவு செய்திருந்தார்கள். இதில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்குட்பட்ட முகாம், ஒன்றிய, மாநில, மாவட்ட தோழமைகள் அனைவரும் பெரும் திரளாக கலந்து கொண்டு ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்கை கூட்டத்தை சிறப்பித்த கள்ளக்குறிச்சி மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி தோழமைகளுக்கு கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்கள். வேல் பழனியம்மாள் மாவட்ட செயலாளர், கள்ளக்குறிச்சி மாவட்டம். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் வி ஜெய்சங்கர் மற்றும் ஐயம்மாள்.